வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் வேர் ஹவுஸில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree, இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னை, சென்னையில் எல்லா ஏரியாவிலும் இருக்குது. இது போக ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷன்லையும் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே அப் டு 35 வயசுல இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் எந்த மாதிரி வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா picker and packer, machine operator இந்த ரோலை தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 9 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக இந்த நிறுவனத்திலிருந்து ஓவர் டைமும் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 14,000 ரூபாயிலிருந்து அப் டு 16,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இது போக ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் கொடுத்துட்ருக்கறனால உங்களுக்கு நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, கேப் பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இது போக ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரெண்டல் பேசிக்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.